காலையங்காட்டி அம்மா வேறு போய் சோளக்காட்டுக்கு தண்ணி கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டாங்க. கா எத்தனை தண்ணியுமே கட்டுறது, இதுதான் கடைசி தண்ணியே, போய் கட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் வேக வேகமாக நம்மளும் போயிட்டு சோளக்காட்டுக்கு தண்ணி கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கால்லாம் செத்தி விட்டாச்சுங்க. வாய்க்கால் செத்தி விட்டதுக்கப்புறம் இப்போ ரெண்டு பாத்தி மூணு பாத்தி திருப்பி விட்டா தானே நம்ம வேலையை மாட்டுக்கு தீனி சேர்க்கிற வேலையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போயிட்டு ஒரு ரெண்டு பாத்தி திருப்பி விட்டு ரெண்டு பாத்தியும் பக்கமாக வெட்டி விட்டா தான் நம்மளுக்கு ரெண்டு மூணு பாத்தியாக வெட்டி விட்டா தான் நம்ம வேலையை செஞ்சுட்டு அப்புறம் வந்து இந்த பாத்தி திருப்பி விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செஞ்சாச்சுங்க. பாத்தி திருப்பி விட்டு அப்புறம் தண்ணி எடுத்து விட்டாச்சு. தண்ணியும் ஓரளவுக்கு எல்லா இடமும் உடையாமல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கேருந்து பார்த்துக்கிட்டே வந்தேங்க. எதுவும் உடையில, கடைசியாக நல்லாவே வந்துருச்சுங்க. அப்புறம் என்ன, தண்ணி பாய ஆரம்பிச்சிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் என் தாத்தாவும் சேர்ந்து, தாத்தா வந்து பில்லு பிடுங்குறேன்டா நீ போய் தட்டை உட அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருங்க. நான் அப்போ தாத்தா பில்லு பிடுங்க, நான் போய் தட்டை அறுக்க வேக வேகமாக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து தட்டை அறுத்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரமாக அறுத்துக்கிட்டே இருக்கவும் சீக்கிரமாக அறுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அஞ்சு மாட்டுக்கு அறுக்கணும் இல்லையா, அதனால் ரொம்ப அதிகமாக தீனி அறுக்க வேண்டியதாக இருந்துச்சுங்க. தாத்தாவும் ஓரளவுக்கு பில்லு சேர்த்துட்டாருங்க. தாத்தாவும் பில்லு ஓரளவுக்கு சேர்க்கவும் எனக்கு அன்றைக்கி பொழுது நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் தீனி எடுக்கவும் அஞ்சு மாட்டுக்கு போதுமானதாக இருக்கும். வைக்க பில்லு வேறு கம்மியாக தான் இருக்குது. இது சோளத்தட்டையில் வர்றது, இந்த தட்டை காஞ்சி போயிடும் இல்லையா. இந்த சோளத்தட்டையை அறுக்கிறது இன்னொரு பயன் என்னென்னா, நம்ம சீக்கிரமாக அந்த ஈல்டு இப்போ முத்தி போயிடும். சீக்கிரமாக முத்துனுச்சு அப்படின்னா நம்மளால் இது பண்ண எப்படி சொல்கிறது, குருவியும் அதிகம் சாப்பிடாது, ஈல்டும் கொஞ்சம் நல்லா அதிகமாக கிடைக்கும். அறுத்த தட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு குட்டானில் ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டி மொத்தம் ஏழு குட்டான் அறுத்தேன். ஏழு குட்டானையும் ஒவ்வொரு இதாக எடுத்துகிட்டு போய் வச்சு சேகரித்தேங்க. ஒவ்வொரு இதாக சேர்த்து ஒரே இடத்த ஒரே இடத்துல வச்சு கட்டினா தான் அப்புறம் தூக்கிட்டு போக முடியும். ஏழு குட்டானையும் ஒவ்வொரு நடையாக தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அதனால் ஒரே கட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு குட்டானையும் ஒவ்வொன்றா எடுத்து சேர்த்தோங்க. ஒவ்வொரு இதாக சேர்த்துட்டு இருந்தோம். அப்புறம் தாத்தாவும் அவரும் ஒரு ரெண்டு சாக்கு பக்கமாக பில்லு பிடுங்கிட்டாருங்க. அதை நான் காட்டல, இருந்தாலும் ஒரு இது சொல்லிக்கணும் இல்லையா. தாத்தாவும் ஒரு ரெண்டு நடை இது பக்கமாக பில்லு பிடுங்கிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் ஒரு இது கொஞ்சம் ஒன்றா ரெண்டு ரெண்டாக எடுத்து எல்லாத்தையும் வச்சு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ரெண்டு ரெண்டாக எல்லாம் எடுத்து வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ரெண்டு குட்டா இருந்தது, அதுவும் எடுத்து வச்சு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிகிட்டு இருந்தாங்க. சோளம் தட்டை அறுக்கிறதுக்கு ரொம்ப பயன் எதுக்குன்னா, மாட்டுக்கு தீனி பச்சை தீனி கிடைக்கும், நம்மளுக்கு சீக்கிரம் சோளம் காஞ்சிரும், சீக்கிரம் அறுவடையும் முடிஞ்சிடும். நம்மளுக்கு அடுத்த சோளத்துக்கு வந்து சட்டுன்னு பயிர் பண்ணலாம். அதனால தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறோம். உங்களுக்கும் நிறைய தெரியும், ஒவ்வொரு சில பேர் பார்க்குறவங்களும் விவசாயி இருப்பீங்க. இது பண்ணுறது நல்லதா கெட்டதான்றது கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் மேலே என்ன, இறுக்கி கட்ட வேண்டியதான். இறுக்கி கட்டி எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு போட்டு நம்ம வேலைக்கு கிளம்ப வேண்டியதான். அதான் பாருங்க இப்போ கட்டிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும், நான் பேசுகிறதுல ஏதாவது தப்பு குறை ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நானும் நிறைய கமெண்ட் வரும்னு எதிர்பார்க்குறேன், ஆஹா வரல. இது வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணி கொடுத்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you to all.